தமிழ் சினிமா இயக்குனர்களில் குடும்ப பட இயக்குனர் என்று சொன்னால் சட்டென்று நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வருவது இயக்குனர் விசு அவர்களின் பெயர்தான். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் தொண்ணூறு அதனையும் தாண்டி சில ஆண்டுகள் காலகட்டத்தில் குடும்ப உறவுகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து தனது அனைத்து படங்களையும் இயக்கியிருப்பார் விசு. இவர் இயக்கிய அனைத்து படங்களும் பெண்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றன. இவைகளையெல்லாம் தாண்டி பெண்களும் ஆண்களும் சிறுவர்களும் வயதானவர்களும் என்ற பாகுபாடு இல்லாமல் ஏ டு இசட் என்ற கேட்டகிரி என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து தரப்பினரையும் விரும்பி மீண்டும் மீண்டும் பார்க்க வைத்த படம் என்று சொன்னால் அது ஏவிஎம் தயாரித்த சம்சாரம் அது மின்சாரம், திருமதி ஒரு வெகுமதி என்ற படத்தை கூறலாம். அதிலும் சம்சாரம் அது மின்சாரம் என்ற படம் வந்த காலகட்டத்தில் பிரிந்து கிடந்த பல ஆயிரம் குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கு காரணமாக அமைந்த படம் என்று சொன்னால் அது சம்சாரம் அது மின்சாரம் என்று அடித்து கூறலாம். ஏனெனில் தாய், தந்தை, மகன், மகள், மருமகள், கொழுந்தன், கொழுந்தியாள், நாத்தனார், குழந்தை இந்த உறவுகளோடு மற்ற உறவுகளையும் சேர்த்து வீட்டு வேலைக்காரி என்னும் பணிப்பெண்ணின் முக்கியத்துவத்தையும் உயிர் கொடுத்து அந்த படத்தை இயக்கியிருப்பார். நமது குடும்பத்தில் ஒரு கஷ்டம் என்றால் இயக்குனர் விசு அவர்கள் இயக்கிய திரைப்படத்தை ஏதாவது ஒன்றை பார்த்தால் போதும், நமக்கு தெளிவான முடிவு ஒன்று கிடைக்கும் என்று விசுவின் படத்தை பார்த்த காலகட்டங்கள் உண்டு. அவர் ஒருபோதும் ரசிகர்கள், பொதுமக்கள், பெண்கள் விரும்பாத படத்தை இயக்கியதே இல்லை. அந்த வகையில் குடும்ப பட இயக்குனர் என்று இயக்குனர் விசு அவர்களை சொல்வதே பொருத்தமாகும். இதையெல்லாம் தாண்டி முன்னணி நட்சத்திரங்களான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல், பிரபு மற்றும் பல முன்னணி நடிகர்களின் படங்களிலும் நடித்துள்ளார். பல படங்களுக்கும் வசனங்களை எழுதியுள்ளார். மறைந்த குடும்பப்பட இயக்குனர் விசு அவர்கள் இயக்கிய இருபத்தி ஏழு படங்கள். அந்த படங்களின் பெயர்கள்: ஒன்று கண்மணி பூங்கா, இரண்டு மணல் கயிறு, மூன்று டௌரி கல்யாணம், நான்கு புயல் கடந்த பூமி, ஐந்து ராஜதந்திரம், ஆறு வாய் சொல்லில் வீரனடி, ஏழு நாணயம் இல்லாத நாணயம், எட்டு புதிய சகாப்தம், ஒன்பது அவள் சுமங்கலிதான், பத்து கெட்டிமேளம், பதினொன்று சிதம்பர ரகசியம், பனிரெண்டு சம்சாரம் அது மின்சாரம், பதிமூன்று திருமதி ஒரு வெகுமதி, பதினான்கு காவலன் அவன் கோவலன், பதினைந்து ஸ்ரீமதி ஒக்கா பாகுமதி தெலுங்கு, பதினாறு பெண்மணி அவள் கண்மணி. பதினேழு அடாடி அபாரம் தெலுங்கு படம். பதினெட்டு இல்லு இலாலு பெலாலு தெலுங்கு. பத்தொம்போது சகலகலா சம்பந்தி. இருபது வரவு நல்ல உறவு. இருபத்தி ஒன்று வேடிக்கை என் வாடிக்கை. இருபத்தி இரண்டு உரிமை ஊஞ்சலாடுகிறது. இருபத்தி மூன்று நீங்க நல்லா இருக்கணும். இருபத்தி நான்கு பட்டுக்கோட்டை பெரியப்பா. இருபத்தி ஐந்து வா மகளே வா. இருபத்தி ஆறு மீண்டும் சாவித்திரி. இருபத்தி ஏழு சிகாமணி ரமாமணி. இவையெல்லாம் தாண்டி சின்னத்திரையில் அரட்டை அரங்கம் எனும் நிகழ்ச்சியை திறம்பட நடத்தி பல பேச்சாளர்களை உருவாக்கிய பெருமை இயக்குனர் விசுவையே சாரும். நம்மை விட்டு மண்ணை விட்டு மறைந்த மாபெரும் குடும்ப இயக்குனர் விசு அவர்களின் இடத்தை நிரப்பப் போகும் இயக்குனர் யார்?